அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு இப்ப எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, 2026ல TVK கட்சிக்கும் இதே நிலைமை தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் நம்மளை பத்தி நல்ல விதமா சொல்ல மாட்டாங்க. சோ என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளுமே இப்ப பார்த்து பயப்படுற ஒரே அரசியல் கட்சி தவெக மட்டும்தான். சினிமால இருந்து எத்தனையோ நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத மக்கள் ஆதரவு இந்த விஜய்க்கு இருக்கே அப்படின்ட்டு அரசியல்வாதிகள் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை 2026ல TVK ஆட்சியை பிடிச்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட சமயத்துல இவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த சமயத்துல பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியில வந்திருக்கு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ட்டு விஜய் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா பீகார்ல காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் தளபதியோட ஆலோசகரா பிரசாந்த் கிஷோர் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. தளபதியும் பிரசாந்த் கிஷோரும் கூட TVK கட்சி நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாங்க. ஆனா பிரசாந்த் கிஷோர் திடீர்னு என்ன சொன்னாரு அப்படின்னா, பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, சோ அந்த தேர்தலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு நான் ஆலோசகரா வருவானா வரமாட்டேனா அப்படிங்கறத சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் அப்படிங்கிற ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த கட்சி சார்பா பீகார்ல 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில கூட அவரால் ஜெயிக்க முடியல. பீகார்ல அவருக்கு கூடின கூட்டத்தை பார்த்து கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி அவருக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒரு தொகுதியில கூட பிரசாந்த் கிஷோரோட கட்சி ஜெயிக்கல. சோ இதை வச்சு இப்ப சோசியல் மீடியால திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியினர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது, பீகார்ல பிரசாந்த் கிஷோருக்கு வந்த நிலைமை தான் 2026ல விஜய்க்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், விஜயும் பிரசாந்த் கிஷோரும் ஒன்னா? தளபதியோட செல்வாக்கு என்னன்னு தெரியாம கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ வரைக்கும் மனசை தேத்திக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க, 2026ல கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுதா இல்லையா அப்படின்னு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.